வாவ் நான்சி, இங்கு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கின்றன.
ஹாய் பெண்களே, ஒரு சிறிய விளையாட்டு விளையாட விரும்பிக் கொண்டிருக்கிறீர்களா? சிறந்த பரிசு உங்களுக்கு காத்திருக்கிறது.
அப்படியா? அதை முயற்சி செய்வோம். நிச்சயமாக நமக்கு திருநாளாக இருக்கும். சரியாக இலட்சியமாக்குங்கள் மற்றும் ஹூரே!
எங்களை என்ன ஆச்சு?
நான்சி, நீ அற்புதம்.
நாம எப்படி சின்னதா ஆகிட்டோம்?
உனக்கு தெரியுமா?
ஆமாம், இதோ உனக்கு கிடைக்க போகிறது. உங்களுக்கு நல்ல பயணம் அமையட்டும் பெண்களே.
எவ்வளவு ஆச்சரியம்!
என்ன நடந்தது? நாங்கள் எங்கே இருக்கிறோம்?
மர்மமாம் பொதானோட சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எந்த வகையான சவால்? ஏன் நாங்கள் கூண்டில் உள்ளோம் மற்றும் ஏன் இங்கு கேமரா இருக்கின்றன?
யாராவது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? எங்களை வெளியே ஆணிக்கவும்.
நாம் ஏன் கத்துறோம்? மிஷல்னா எல்லா கலக்கலும் இருக்கு. ஜூலியன், பெட்டனை அழுத்து.
இந்த ஸ்டார்பக்ஸில் இருந்து ஒரு சுவையான பானியம் கிணற்றில் விழுந்தது. மா பகுதியில் கொட்டி வைத்து எவ்வளவு சுவையாக இருக்கிறது பாருங்கள். ஜில்லியன், இது எல்லாமே ஒழிக்கிறேன். இதனை அனுபவியுங்கள் மற்றும் மூச்சை மறக்காமல் இந்நிறைவு அலங்காரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அலங்காரத்திற்காக மெல்லிய கொட்டி வைத்து கபெல்.
அது மிகவும் சுவையாகவும் இருக்கு.
ஏய், இது உண்மையில் என்னுடையது. ஆச்சரியம். ஸ்வேர்க ருசி. நான் இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
இங்க என்ன இருக்குதுன்னு பாப்போமா? பூனை உணவு.
சாஃப்ட் ட்ரிங்க் வென்பதுக்காக நான் ஆமாம், மனம் நிச்சயமாக சிறந்தது. ஆனால் இது சுவையாகவும் இருக்கலாம். ஓஹோ, இது துனாமீனின் சுவையுடன் மழை பெய்யலாம். நான்சி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறார். நன்னி.
அற்ற ஒரு முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். இப்போது ஜில்லியனின் வரிசை. திரும்பி பார்க்கவும், அங்கே உங்களை என்ன காத்திருக்கிறது என்று வியக்கவும்.
நானே இதை அழுத்துவேன்.
பார்ப்போம். ஓயா,
இதுவே எல்லோருக்கும் பிடித்த கோகா கோலா. எவ்வளவு அதிகமா உள்ளது. முழு பயிரம். உஃபோ, ஜில்லியன், கவனமாக இரு. குளிர்ந்த கல் மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன்.
என்ன விஷயம்?
நீங்களும் காமெடி கலைஞன். சுவைக்கலாம்.
என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது.
நான் பொதானை அழுத்துகிறேன். ஆம், நான்சி, நீ என்ன வாங்க போகிறாய்? வாவ், அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர். நீ அதை பொருட்களை உறைய செய்ய பயன்படுத்தலாம். மயனஸ் ஃபார்கல் ஆஸ்திரேலியன் பியார்கள் தாக்கத்துக்காக தயாராக உள்ளது. கிரைண்டர்கள்.
ஓ வாவ், ஜம்மு பருகும் குளிர்ந்த கோலா இன்னும் சுவையாக இருக்கிறது. உண்மையான ஐஸ்கிரீம். ஜூலியன், என்னை முயற்சி செய்ய விடு. அதை வீசுவது நான் தான் இல்ல. எனவே காத்திரு. என் சூப்பர் கதிர் உங்களை பனி சிலையாக்கும். இனி உங்களை வெளிநகர குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கலாம்.
இதுக்கிடையில் ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார். அடுத்து அவருக்கு பொறுத்திருந்து காத்தது என்ன என்று பார். ஓ ஆமாம், நெஸ்குயிக் கோகோ. இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும், எனவே எங்கள் ஸ்னோ குவீன் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும்.
அது வேலை செய்தது.
பாரு.
Nice chocolate show.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
Oh, that.
சரி. ஓஹோ.
Sansi, West Launcher Spannersly Siko, Vironayum Jamatsikoyala. Jillian, படை மங்குலை சாகதம் ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. ஒவ்வொரு முறையும் புதிய அதிர்ச்சி. இப்போது என்ன காரியம் சந்திக்க போறோம்? வாவ், இவ உயர் தொழில்நுட்ப கதறிகள். இது சிறப்பு சேவைகளின் இரகசிய வளர்ச்சி. உண்மையான உளவாளர்களுக்கு மட்டுமே இவற்றைப் போல இருப்பது உண்டு. இவற்றை ஒரு பொழுது கடனாக வாங்கிக் கொள்வோம். சவாலுக்காக நாம் என்ன செய்வோம்? ஜிலியன், இது பிடி. தயவு செய்து கவனமாக இரு. இது ஒரு விலையுயர்ந்த பொருள்.
வாவ், இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது. ஓர் நிமிடம், இவை குறிக்குறிகள் தானே? நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன். ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது. இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சிவிட்டது.
ஜில்லியன், ஃப்ரீ கட்சாவ சர்க்கரை கிராமலாத பொருட்கள் முழுவதும் உங்களுக்கு. இது ரொம்ப முறுக்கு. இப்படி ஒரு புரிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன். ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது. அனைத்து பொருட்களையும் சமாளிக்க.
மியாம் மியாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன். இன்னொரு பட்டனை அழுத்துவோம்.
ஓ, இப்ப எதை கொண்டிருக்கிறோம்? வாவ், ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக்குகள்.
பல்நிற ஸ்கிட்டில்ஸ். பாய் சிங்கர்ஸ் இருந்து அகற்றாதா? இல்லையெனில் அது மோசமாக இருக்கும். ஒப்புக்கொள்கிறேன். என்ன பார்ப்போம். First, marshmallow. இவை சுவையானவ. ஜில்லியன், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம். எனவே அனுபவிக்க.
ஆஹா, எவ்வளவு ருசியாக இருக்கிறது.
நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார். ஏய் ஜில்லியன், நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா? நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய். சரி, பச்சை பொத்தானை அழுத்து. நீ ஹூம், என்ன என்னிடம் இருக்கிறது?
நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம் நான்சி. ஆனால்
என்ன நடக்கிறது?
என்ன வாசனை!
என்ன நடக்கிறது?
ஆனால் இது ஃபிட்னஸ் சென்ட்ரலாக இருக்கலாம்.
விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன. யாருக்கோ உப்பு பிடிக்கும். ஆம், நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது. என்ன செய்ய முடியும்? நமது சவாலின் விதிகள் இந்நிலையே. எதையும் பெறலாம்.
ஜில்லியன், நீ எனக்கு பொய் சொன்னாய். அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன். அவர் அவற்றை பார்த்ததென்பதுதான் ஆச்சரியம். வாவ், இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன. நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன். நான் இறுதியாக வீடு செல்வேன். ஏனென்று என்ன நடந்தது? என் கூண்டு ஒளிர்கிறது. உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது.
ஜில்லி, உன் முறை. ஒரு பொத்தானை தேர்ந்தெடு, ஆனால் குறிகாட்டுகள் இல்லாமல்.
நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஓ ஆம், எங்களின் பிடித்த நுடல்லா. மிகவும் இனிமையாக. சாக்லேட் வாட்டர்ஃபால்ஸ் ஓரானத்தை விட இன்னும் எது சிறந்தது? இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும்.
ஓ my God.
ஆமாம் ஜிலியன், நீங்கள் ஏற்கனவே மிகச் சிறந்த இனிப்புகளை எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதை பாருங்கள். வாவ், அது ஒரு சாக்லேட் குளியல்.
சீலனாவுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம்.
நான்சி உன்னை காத்துண்டிருந்தாள். ஓ இனிமை.
ருசிகள் உள்ளன. வழி அழிதலாய் நல்லவை அல்ல.
நீங்கள் முயற்சி செய்யாமல் ஒருபோதும் அறிய முடியாது. வாங்க நான்சி.
மிட்டாய்.
அப்படியா? எப்படி இருக்குது? வாவ், இது my அதிகரியமானது.
காண்டி, நான்சி, நீ எங்க இருக்கிறாய்? ஹே, திடீர்த்தோடு சென்று விட்டாயா? எனக்கு எதுவும் சொல்லலையா?
ஏய்,
அது தோழியா?
நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய்? இல்லை.
யாரும் என்னை பார்க்கவில்லை. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எனது மூக்கு. ஆ, நான்சி வீடு. நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? சரி, வெளியே வா.
அது என்ன? அதுதான் திறவுகோல். ஆம், நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன். இப்போது ஜில்லியன், வாங்க வாங்க, இங்கிருந்து வெளியே போய்விடலாம். பதிவு ஐயர்கள் துட்ட காமெடி.
இந்த சவாலானது பவர் அப்ல பிடிச்சிருந்ததா? அப்படியானால் விருப்பமாக கொடுத்து எங்களை பின்தொடருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களை பார்க்கிறேன். பை நண்பர்களே.